இந்து முன்னணி அமைப்பின் முதல் மாநில தலைவராக இருந்து இந்து மக்களின் நலன்களுக்காக பாடுபட்ட திரு.தாணுலிங்க நாடார் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் அவரது சேவையை பாராட்டி அவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் எனவும், இந்தியாவை தகவல் தொழில்நுட்பத்துறையில் முன்னணி நாடாக மாற்றும் வகையில் ஹெச்சிஎல் நிறுவனத்தை தொடங்கி லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி இந்தியாவின் மாபெரும் தொழிலதிபராக திகழும் திரு சிவன் நாடார் அவர்களுக்கும் பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாடார் தமிழ்நாடு நாடார் சங்க மாநில தலைவர் திரு முத்து ரமேஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
இந்துக்களின் தந்தை, இந்து முன்னணியுடைய முதல் தலைவர் பா தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு இந்திய அரசின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். இந்திய கணினி கல்வி புரட்சி பிதாமகன் பத்ம பூஷன் சிவநாடார் அவர்களுக்கு அவரது சேவையை பாராட்டும் வகையில் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலியுறுத்தி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது. ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கொச்சின் சப் மாகாணத்தில் எதிர்கட்சி தலைவராக மூன்று ஆண்டுகள் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாகர்கோயில் நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தஞ்சு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் வாங்கி இந்தியாவிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மக்களவை உறுப்பினர். அறுபத்தி நாலுல வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர். அதன் பிறகு எண்பது எண்பது காலகட்டங்களில் மண்டைக்காடு கலவரம் வரும்போது முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களையே நேரடியாக பார்த்து கேள்வி கேட்டவர். இதை எம்ஜிஆர் அவர்களே சட்டசபையில் பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் இந்தி முன் இந்து முன்னணியுடைய முதல் தலைவர், இந்துக்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர், சமூக பிரச்சனைக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரெண்டு லட்சம் பேர்களை திரட்டி போராடிய தலைவர். மராட்டிய மாநிலத்தில் சிவசேனா அமைப்பினர்களால் தமிழர்கள் தாக்கப்பட்ட போது ஆர் எஸ் எஸ் உடைய தேசிய மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒருத்தர் வந்து ஐயா தாணுலிங்க நாடார், இன்னொருவர் வந்து பால் தாக்கரே. அந்த நிகழ்வுல தமிழர்கள் தேசியவாதிகள், தமிழர்களை வந்து நீங்க அரவணைத்து செல்ல வேண்டும், தமிழர் தமிழர்களுக்கு எதிராக எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி பால் தாக்கரே அவர்களும் நேரடியாக கோரிக்கை.
வைத்து தமிழர்களுடைய தேசப்பற்றை வெளிக்கொண்டு வந்தவர். இப்படி பல்வேறு சிறப்புகளுடைய ஐயா தாணுலிங்க நாடார் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஏரல்ல பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்க கொண்டிருக்கும் போது என்னுடைய உயிர் இன்னும் சற்று நேரத்தில் பிரிய போகிறது, என்னுடைய சீட்டை சித்திரகுப்தன் தேடி கொண்டிருக்கிறான், அதற்கு முன்னாடி நான் சில விஷயங்களை சொல்றேன்னு சொல்லி மேடையில பேசிட்டு இருக்கும் போதே உயிரை விட்ட ஒரு தெய்வீக திருமகனார். அவருடைய சேவையை போற்றும் விதத்தில் அவர் செய்த சாதனைகளுக்கு உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும் விதத்தில் மத்திய மாநில அரசுகள், குறிப்பாக மத்திய அரசு ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு, இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடார் அவர்களுக்கு நாட்டின் உயரிய பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் நாடார் அமைப்புகள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்தியாவின் கணினி கல்வியின் பிதாமகன் ஷிவ் நாடார், பத்ம விபூஷன் ஷிவ் நாடார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு நாங்கள் சொல்றோம். ஷிவ் நாடார் வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில இந்தியாவில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியவர். ஹெச்சிசிஎல் என்கின்ற கம்பெனியை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளார். அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டங்களில் ஐபிஎம் என்கின்ற உலகின் மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்பெனி வந்து இந்தியாவில் கணினி கல்வியை கற்றவர்கள் யாரும் இல்லை, அதனால இங்க வந்து நம்ம வந்து கம்பெனி நடத்த முடியாதுன்னு சொல்லி இந்தியா விட்டு வெளியேறியது. அந்த காலகட்டத்தில் நெட்டு அந்த கம்பெனி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், National Institute of Information Technology அப்படிங்கிற கல்வி நிறுவனத்தை உருவாக்கி இந்தியாவில் அதிக அளவிற்கு மாணவர்கள் கல்வி கற்க, அது கணினி கல்வி கற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் லட்சக்கணக்கான கணினி பொறியாளர்களை உருவாக்கியவர் ஐயா ஷிவ் நாடார் அவர்கள். அவருடைய சாதனைகள் பற்றி சொல்லிட்டே இருக்கலாம். இன்றைக்கு கூட நம்ம பத்திரிகை செய்தியில பார்க்கிறோம், ஒரு நாளைக்கு கல்வி மற்றும் பொது சேவைக்கு உலக அளவுல ஒரு நாளைக்கு ஏழு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் செலவு செய்யக்கூடிய ஒரு தமிழர். அவரை அவருடைய சாதனையை போற்றும் விதத்தில் பல்வேறு விருதுகள் பெற்றிருந்தாலும் இந்திய அரசு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் மூன்றாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் விருது கொடுத்திருந்தாலும் கூட அவருடைய சேவைகளை பாராட்டும் விதத்தில் இந்தியாவுடைய கணினி கல்வியினுடைய புரட்சி நாயகனாக அவர் இருக்கிற காரணத்தினாலும், உலகளவில் கொடைவள்ளலாக இருக்கிற காரணமாலும், ஆன்மீகத்தில் கோயில் நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்த இது போன்ற சேவைகள் காரணமாக தமிழ்நாடு அரசு ஐயா சிவநாடார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். குறிப்பாக சட்டசபையில இந்த இருவருக்கும் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் மத்திய அரசிடம் இந்த கோரிக்கையை கொண்டு சென்று ஐயா தாணுலிங்க நாடார் அவர்களுக்கும் ஐயா சிவநாடார் அவர்களுக்கும் பாரத ரத்னா வழங்க பரிந்துரை செய்ய வேண்டும். பாரத ரத்னா விருதை பெறுவதற்கு இரண்டு பேரும் தகுதியான தலை சிறந்த தமிழர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எங்களுடைய கோரிக்கையை மத்திய மாநில அரசு கொண்டு சென்று அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தானி தாணுலிங்க நாடார் அவர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் மதத்தின் அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா மதத்துக்கு எதிராகவும் அன்றைக்கி இருந்தார். அவருக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களும் இருந்தாங்க. அது நிறைய வாட்டி அவர் சிறைக்கும் போயிருக்காரு.
இல்ல, ஐயா வந்து இந்து முன்னணியுடைய முதல் தலைவராக இருந்திருக்காரு. இந்து மக்களோட, அதான் சொல்றேன், இந்து மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் பல்வேறு விஷயங்களுக்காக அவர் போராடி இருக்கிறார்.
அதான் இந்துவாக இருக்கிறதுனால தான்.
அந்த அடிப்படையில் அவர் சிறைக்கு சென்றிருக்காரு. அவர் எந்த மதத்திற்கும் எதிரானவர் கிடையாது. அதே சமயத்துல இந்து மக்கள் மீது அவர் வந்து ஒரு தீராத பற்றும் பாசம் இருந்த காரணத்தினால இந்துக்களுக்காக அவர் போராடினார். அது போராடுறதுக்கு போராடுறது எல்லா உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மண்டைக்காட்டு கலவரத்தில் அவருடைய செயல்பாடுகள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
சார், இப்போ இந்த தமிழ் தமிழ்நாடு நாடார் சங்கம் வந்து இது ஆரம்பிச்சிங்க. ஏன்னா நாடார் அமைப்பில் வந்து எவ்வளோ சங்கங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் ஆரம்பித்து இந்த நாடார் சமுதாயத்துக்கு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உயர்த்ததுக்கு என்னென்ன நீங்கள் முயற்சி எடுக்கணும்?
எங்க சங்கத்தை பொறுத்தளவுக்கு வரலாற்று ரீதியான நாடார் சமுதாயத்தின் மீது உள்ள தாக்குதல்களை நாங்கள் வந்து ஆதாரப்பூர்வமாக சரி செய்யக்கூடிய விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் தேசிய தலைவர் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் ஐந்து காட்சிகள் வந்து பிரதமர் காமராஜரை பற்றி தவறாக வைக்கப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து நாங்கள் அறிக்கை கொடுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே சிபிஎஸ்சி போராட்டமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் வந்து வால்மார்ட் நிறுவனம் வந்ததாக இருக்கட்டும், இப்படி நிறைய போராட்டங்களை முன்னெடுத்தது தமிழ்நாடு நாடார் சங்கம். அது இல்லாமல் இரட்டை ரயில் பாதை வந்து கன்னியாகுமரி வரைக்கும் போடணும்னு சொல்லி நாங்கள் போராடி இருக்கோம். பொதுவான விஷயங்கள் நிறைய விஷயத்துக்கு போராடி இருக்கோம். நாடார்கள் சங்கமாக இருந்தாலும் தமிழர்கள் தமிழர் நலன் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் மக்களோடு மக்களாக நின்று போராடக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில் நாங்கள் எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியதுக்கு இந்த அமைப்பு உருவாக்கியிருக்கோம்.
தமிழ்நாடு நா- நாடார் சங்கம் சங்கமாக இருக்குமா, இல்லை அடுத்தது அரசியல் கட்சியாக மாறதுக்கு வாய்ப்பு எதனா இருக்கா?
இந்த நா
அரசியல் கட்சியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போக போக தான் தெரியும்.
எப்போதுமே அதிமுகவின் பக்கம் நீங்கள் வந்து நிறைய குரல் கொடுத்துருக்கீங்க. இந்த தடவை வந்து இப்போ தேர்தலுக்கு எந்த மாதிரியான குரல் கொடுக்கு?
தேர்தலுக்கு இன்னும் நாள்கள் இருக்கிறது. எங்களை பொறுத்தளவிற்கு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது நாடார் சமுதாயத்தினுடைய மக்கள் தொகை அடிப்படையில் நாடார்களுக்கு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்க வேண்டும். அப்படி வழங்கக்கூடிய அரசியல் கட்சிகளை திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நடிகர் விஜயோட கட்சியாக இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் எந்த கட்சி எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம்.
பார்த்தா திமுகவில் கனிமொழி அவர்.